இங்க ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. ஒன்னு இன்னொன்னு, ஒன்னு இன்னொன்னு. இத பேசாதீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க. ஏங்க நீங்க சட்டத்தை மதிக்க வேண்டாங்க, மனிதாபிமானத்தை மதிச்சீங்களாங்க? என்ன பேச்சு பேசுறீங்க? அரசு சொல்லிச்சு நாங்க ஓடிட்டோம், நாங்க ஓடிட்டோம். இதெல்லாம் சாக்கு போக்கு. இப்ப நான் தான் பாக்குறேன், Jana Nayagan அதுல இன்னும் அழிச்சிட்டு ஜனநாயகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்க மட்டும்தான் Jana Nayagan நடிக்கிறீங்களா? அவங்கள மட்டும்தான் நாங்க விமர்சனம் பண்ணுவோம், இவங்கள விமர்சனம் பண்ணல. ஏன் பண்ண வேண்டியதுதானே? இன்னைக்கு நீங்க பேசுறீங்கல்ல, தூத்துக்குடியில செத்து போனாங்கன்னு, ஸ்டெர்லைட்ல 13 பேர் செத்து போனாங்கன்னு பேசுறீங்களா? ஏன் உங்க தலைவர் பேச வேண்டியதுதானே? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்களே, உங்க தலைவர் பேச வேண்டியதுதானே? அப்போ நான் பேசல. ஆமக்கறி சாப்பிட்டா என்ன, AK-47 எடுத்தா என்ன, எதை எடுத்தா உங்களுக்கு என்னங்க? களத்துல தன்னந்தனியா நிக்கிறாருலங்க அவரு. மொத மாநாட்டில் 3 பேருங்கிறாங்க, 4 பேர் 5 பேருங்கிறாங்க, ரெண்டாவது மாநாட்டில் 3 பேருங்கிறாங்க, கரூர்ல 41 பேருங்கிறாங்க. என்னங்க எல்லாமே தவெகவை வந்து கார்னர் பண்றாங்க, எல்லாமே Vijay சாரை கார்னர் பண்றாங்க. நான் சொல்லலையே. ஏன் நாளைக்கே கூட தேமுதிக தவெக கூட்டணி வரலாமே, நம்ம கையில கிடையாது. இந்த மீசை எப்பவுமே இப்படிதான் இருக்கும். அது எந்த கட்சியை எதிர்த்தாலும் எங்க தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் தைரியம், தன்னம்பிக்கை, மக்களுக்கு பிரச்சனைன்னா வந்து நின்னுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கிறார். அதனால மீசையை பற்றி விவாதம் எங்கள் அண்ணன் இடும்பவனம் கார்த்திக் சொன்ன மாதிரி இந்த மீசையை வச்சு தான் எனக்கு வேஷங்கள் கிடைக்குது. இதுக்கு நான் வந்து அவங்க தலைவருக்கே ஒரு பெட்டு கட்டியிருக்கிறேன். ஜெயிலர் லியோ கம்பேரிசன் பண்ணும்போது கம்பேரிசன் பண்ணாதீங்க, நிச்சயமாக ஜெயிலரு அதிகமான வசூலாகும், லியோ ஆகாதுன்னு. இன்னைக்கு சூழ்நிலையில் அதே ப்ரொடியூசர் எவ்வளவு கொடுத்துருக்காருன்னு பாருங்க. அன்னைக்கே நான் சொன்னேன், இந்த மீசையை எடுக்கிறேன்னு. யதார்த்தம் அவசியம், தெளிவு அவசியம். அது சினிமாவாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, தெளிவு அவசியம், யதார்த்தம் அவசியம். தெரிஞ்சுக்கணும். இல்லை நம்ம வந்து இதை சொன்ன மாதிரி நம்மளும் பேசலாம், பேசுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, நம்மளும் பேசலாம், ஆனால் பேச மாட்டோம். அது அல்ல, இங்க எதுக்கு கூடியிருக்கிறீங்க? ஓட்டு யாருக்கு போடணும், ஏன் ஓட்டு போடணும், எதுக்கு ஓட்டு போடணும், யாருக்காக ஓட்டு போடணும்? இப்போ எங்கள் அண்ணன் கூட ஆரம்பிக்கும் போது சொன்னார், இடும்பாவனன் கார்த்திக்கு கூட சொன்னார், 4 முனை போட்டின்னாரு. 4 முனை போட்டி இன்னைய வரைக்கும் தான் 4 முனை போட்டி. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம்ல.
நாளைக்கு 3 முனை போட்டி கூட வரலாம். நம்ம கையில் இல்லையே. அரசியலும் சினிமாவும் நம்ம கையில் இல்லையே. அண்ணா எடுக்கும்போது ஆரம்பத்தில் இடும்பாவனம் கார்த்திக் சொன்னார், 4 முனை போட்டி, அண்ணா திமுக, திமுக, தவெக, நாம் தமிழர் அப்படின்னு சொன்னார் அவர். இன்னைய வரைக்கும் தானே. அமித்ஷா நேத்தானே வந்துட்டு போயிருக்காரு. இனிமே தானே பார்க்கணும் ஆட்டத்தை. அது எங்கே போக போகுது, ஏன் போக போகுது, எதுக்கு போக போகுது, எங்கே கூட்டணி போகிறாங்க, இனிமே தானே தெரிய போகுது. இன்னும் இருக்க எலெக்ஷன் டேட் அறிவிக்க இருக்கணும். இப்போ சொல்கிறாங்க பிப்ரவரியிலே அறிவிச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரில. பட் மார்ச் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் 3 தடவை எலெக்ஷனில் நின்றுருக்கேன். மார்ச் எண்டில் தான் அறிவிப்பாங்க, இல்லை ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் அறிவிப்பாங்க. ஸோ ஒரு தெளிவு வேணும். நம்ம இவரை பேசிட்டோம் அதனால் அவரை பேசுகிறோம், அதுவல்ல அரசியல். ஏன் இவர் அந்த வீட்டுக்கு போனார், ஏன் மூக்கா முத்து செத்ததுக்கு போய் இவர் போய் நின்னார்? ஏங்க அது வந்து நாகரிகங்க. எங்க டெல்லியில் ராகுல் காந்தியும் மோடியும் பக்கத்து பக்கத்து சேர்ல உட்காரல, உட்கார்ந்து கை கொடுத்துட்டு சிரிச்சுட்டு பேசிட்டு உட்காரல? அது அரசியல் நாகரிகம். அந்த நாகரிகம் ஏன் இங்கே வரக்கூடாதா? ஏன் நம்ம பார்த்து பார்த்து திட்டணுமா? ஏன் எம்ஜிஆர் அவர்களும் கருணாநிதி அவர்களும் அப்படிதான் இருந்தாங்களா? ஏன் அம்மையார் ஜெயலலிதா இறக்கும்போது எங்க கேப்டன் போகலையா? நான் போனேனே கூட. ஜெயலலிதா அம்மையார் இறப்புக்கு நான் போனேனே, கேப்டன் கூட போனேனே. திரு கலைஞர் அவர்கள் சாவுக்கு கேப்டன் அமெரிக்கால இருந்தாரு, அந்த சாவுக்கு நான் கேப்டன் பையன் நான்லாம் போனோமே. இதுல என்ன தப்பு இருக்கு? துக்கத்தை நம்ம பகிர்ந்துக்கிறது நம்ம கலாச்சாரம், நம்ம மரபு, அதுல தப்பே கிடையாது. நம்ம போனதுனால உடனே அவங்க கட்சியில போய் சேர்ந்துட்டோம், அவங்க சொல்றாங்க நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க, அதுல அதுவல்ல அரசியல், அது நாகரிகம். இப்போ எங்களுடைய தலைவர் கேப்டன் அவர்களுடைய குரு பூஜைக்கு எல்லாருமே தான் வந்தாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் தான் வந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் காலைல 9 மணிக்கு வந்துட்டாரு, முதலா வந்துட்டாரு. துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் வந்தாரு, அதிமுக இருந்து ஐயா எடப்பாடியார் வந்தாரு, எல்லாருமே தான் வந்தாங்கல்ல. இதுல நம்ம ஏன் அரசியல் சாயம் பூசணும்? அது பர்சனல், அது வேற, பர்சனல் வேற, அரசியல் வேற, ப்ரொஃபஷனல் வேற. அந்த ஆய்வறிவு வேணும். மக்கள் அந்த ஆய்வு அறியணும். மக்கள் மட்டும் கிடையாது, அரசியல்வாதியும் அந்த ஆய்வு அறிவு அறியணும். ஏன் நமக்கு கடவுள் 6 அறிவு கொடுத்திருக்காரு? ஏன் கொடுத்திருக்கிறார் 6 அறிவு? ஒவ்வொன்றையும் ஆராயணும், ஒவ்வொன்றும் ஆராயணும். நான் வந்து முதல்ல சொல்லிட்டு வந்தேன், எல்லாமே தவெகவை வந்து கார்னர் பண்றாங்க, எல்லாமே Vijay சாரை கார்னர் பண்றாங்க. நான் சொல்லலையே. ஏன் நாளைக்கே கூட தேமுதிக தவெக கூட்டணி வரலாமே, நம்ம கையில கிடையாது, அது நம்ம கையிலயா இருக்கு? காலத்தின் கட்டாயம் அப்படி வந்தா வரலாமே. ஆனாலும் தப்ப தப்புன்னு சொல்லணும். எங்க தலைவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, கேப்டன் அவர்கள் சொல்லி கொடுத்தது, டிரான்ஸ்பரண்டா இருக்கணும், ஒயிட்டா இருக்கணும், நீட்டா இருக்கணும் அப்படின்னு.
அரசியல் அரசு சொல்லிச்சு நான் ஓடி வந்துட்டேன்னு சொல்றது அபத்தம், அது சொல்லக்கூடாது. ஏன் இதே கேப்டனை வந்து நாகர்கோவில் நீதிமன்றத்தில் நான் எங்க கூட கேப்டன் கூட வந்தவங்களையும் எங்களையும் எனக்கும் அடி விழுந்தது. அண்ணாச்சி ஆஸ்டின் இருந்தார், அவருக்கும் அடி விழுந்தது. அண்ணா திமுக காரங்க அவ்வளவு பேரும் அடிச்சாங்களே. ஜட்ஜி அவர்கள் மிஸ்டர் Vijayakanth நீங்க போங்கன்னு சொன்னாங்களே, அப்ப கேப்டன் என்ன சொன்னாரு? நோ your honour, எங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க, அடுத்த டேட் ஹியரிங் போடுறீங்களா, டேட்டை சொல்லுங்க, நான் போறேன்னாரு. நிக்கார்ல தைரியமா. ஜட்ஜி சொன்னா கூட போகல, போயிருக்கலாம்ல. அந்த நீதிமன்றத்தில் அவர் தானே கடவுள். ஜட்ஜி சொல்லியும் போகல. ஏன்? சட்டத்தை மதிச்சார்ல, சட்டத்தை மதிச்சார்ல. ஏன் நீங்க சட்டத்தை மதிக்க வேண்டாங்க, மனிதாபிமானத்தை மதிச்சீங்களாங்க? என்ன பேச்சு பேசுறீங்க? அரசு சொல்லிச்சு நாங்க ஓடிட்டோம், நாங்க ஓடிட்டோம். இதெல்லாம் சாக்கு போக்கு, சால் ஜாப்பு. இப்படிலாம் பேசலாமா? ஒரு அரசியலுக்கு வந்துட்டு ஒரு தலைவர் இப்படிலாம் பேசலாமா? பேசக்கூடாது. அவர் இழுத்து விட்டார், அதனாலதான் நான் பேசுறேன். இழுத்து விட்டாரு, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி இழுத்து விடுறாரு. எங்களுக்கும் பெரும் மதிப்பு இருக்கு, மிகப்பெரிய நடிகர், நான் மாற்றுக்கிறதே கிடையாது. திரு Vijay சார் கூட 7 படம் நான் நடிச்சிருக்கிறேன். சவுத் இந்தியாவில் அவ்வளோ பெரிய மார்க்கெட் உள்ள ஹீரோ தெரியுமே, பெரிய மதிப்பு இருக்கு அவர் மேல. ஆனாலும் எங்க தலைவர் சொல்ற மாதிரி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, ஏக்மால் தோத்துக்கூடா, உண்மையை பேசு, மக்களுக்காக உண்மையாயிரு, சும்மா சால் ஜாப்லாம் பேசாதீங்க, அரசியல் பேசுங்க முதல்ல. ஏன் ஓட்டு போடணும்னு சொல்லுங்க. சும்மா அவனை திட்டி இவனை திட்டி, இங்க ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. ஒன்னு இன்னொன்னு, ஒன்னு இன்னொன்னு. இத பேசாதீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க, நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க, உங்க கொள்கை என்னன்னு தெளிவுபடுத்துங்க, ஏன் ஓட்டு போடணும்னு சொல்லுங்க. கரிஷ்மாவை வச்சியே நீங்க பண்ண முடியுமா? எங்க எம்ஜிஆர் அவர்களையும் எங்களுடைய கேப்டன் அவர்களையும் அவர் சொன்னார். அவரு அந்த அம்மையார் ராஜலட்சுமி அழகாக அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. இன்றைக்கு ஒரு சினிமா நடிகர் நாடாள முடியும் என்று நிரூபித்தவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பிறகுதான் ரொனால்டு ரீகன் அவர்கள் அமெரிக்காவில் அதிபரானார். அதற்கு பிறகுதான் என் டி ராமராவ் ஆந்திராவில் சிஎம் ஆனாரு. ஆனால் அதை கால்குலேஷன் பண்ணி பாருங்க, எம்ஜிஆர் எப்படி சிஎம் ஆனார், அவருடைய பின்னணி என்ன, அவர் என்ன செஞ்சாரு, ரொனால்டு ரீகன் என்ன செஞ்சார், அவருடைய பின்னணி என்ன, திரு என் டி ராமராவ் அவர்கள் என்ன செஞ்சார், அதோட பின்னணி என்ன. நடிகர் மட்டும் கிடையாது, அதன் பின்னாடி அவங்க எவ்வளவோ செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஆராயணும். என்ன தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு இதாங்களா? இல்ல கேட்கிறேன் நானு. பேச்சுன்னா பேசணும். நாங்க உங்களை கார்னர் பண்ணல. ஏன் நாங்க எங்களுக்கு உங்களை கார்னர் பண்ண எங்களுக்கு என்ன அவசியம்? ஏன் என்ன அவசியம் எங்களுக்கு? கேட்டா நாங்க தான் ஜெயிக்கிறோம்னு நாங்களும் சொல்லுவோம், நாங்க தான் ஜெயிப்போம்னு. 26ல எல்லாம் பார்க்கணும். எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வரும்போதெல்லாம் தெரியும்.
நாங்க யாரு நீங்க யாருன்னு அப்பதானே தெரியும். எல்லா பேரும் சேர்ந்து எங்களை எதுக்குறங்க, நாங்க தான் பலசாலி. எல்லா பேரும் சேர்ந்து இதுக்கு இது பண்றீங்க, நாங்க தான் அப்படி. நோ, 20 வருஷம் ஆயிப்போச்சு. 21 வருஷம் போயிட்டு எத்தனை தேர்தலை நாங்க சந்திச்சிருக்கிறோம், எத்தனை எலெக்ஷன் நாங்க பார்த்திருக்கிறோம். 11 வருஷம் மேல ஆயிப்போச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணா திமுக ஆரம்பிச்சு எத்தனை எவ்வளவு நாள் ஆச்சு? 1972 அக்டோபர் 10ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் ஆரம்பிச்சார். அகில உலக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அக்டோபர் 18ஆம் தேதி அறிவித்தார் 1972ல. 1972ல கட்சி ஆரம்பிச்சு ஜூன் 30 1977ல ஆட்சியை பிடிச்சார் எம்ஜிஆர் அவர்களுக்கே. அவர் அதற்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தார், திமுக இருந்தார். 27 இயர்ஸ் ஆச்சு, 27 வருஷம் ஆச்சு. கட்சி ஆரம்பிச்சு 72ல இருந்து 77, அது ஒரு 5 வருஷம், 32 வருஷம் ஆச்சு அவர் ஆட்சிக்கு வர்றதற்கு. எம்ஜிஆர் விட டேஷ் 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 கேப்டன் அவர்கள் சும்மா ஒண்ணும் வரலங்க. அவர் பின்னணியில் அவரும் வந்து எத்தனையோ எலெக்ஷன்ல வேலை செஞ்சவர். அவங்க அப்பா கவுன்சிலரா இருந்தாரு, மதுரையில கவுன்சிலரா இருந்தாருங்க கேப்டனுடைய அப்பா அவர்கள். அவருக்கும் அரசியல் பின்னணி இருக்கு. 20 வருஷம் இந்த கட்சி, எத்தனை எலெக்ஷன் நாங்க சந்திச்சிருக்கிறோம், எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கிறோம். இப்ப முல்லை கோதண்டம் அவர்கள் சொல்லிட்டு போனாங்களே, 18 தேர்தல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனாங்களே. எத்தனை தேர்தல் ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சிக்கும் நிகரா நாங்க வேலை செஞ்சோமே, எத்தனை தேர்தலை சந்திச்சோம், என்னெல்லாம் பண்ணாங்க ஆளுங்கட்சியும் ஆண்டங்கட்சியும். எதிர்த்து நிக்கணும் இல்லைங்க. சினிமா வாங்க அது. கேப்டன் அதான் சொல்லிட்டு போனாங்க. அந்த அம்மா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், சினிமாவில் நடிச்சாரு கேப்டன், அரசியல்ல நடிக்கலன்னு. நீங்க சினிமாவில் நடிக்க மாதிரியே நடிச்சிட்டு வந்தீங்கன்னா இங்கெல்லாம் பருப்பு வேகாது. அரசியல் பேசுங்க, ஓட்டு கேளுங்க, அது ஜனநாயகம். இப்ப நான் தான் பார்க்குறேன் ஜனநாயகன், அதுல இன்னும் அழிச்சிட்டு ஜனநாயகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்க மட்டும்தான் ஜனநாயகன் நடிக்கிறீங்களா? நானும் நடிச்சிட்டு இருக்க ஒரு படம் மக்கள் நாயகன் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறேன். அண்ணா இடுமாவனன் கார்த்தி என்ன ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன்னா அந்த படத்துக்கு பெயர் மக்கள் நாயகன்னா மெயின் கேரக்டர் நான் தானே அது. அதனால எனக்கு Vijay சார் மாதிரி பிஸ்னஸ், எனக்கு Vijay சார் மாதிரி 200 கோடி 300 கோடியெல்லாம் கிடையாது. பட் நானும் சினிமா நடிகர், நானும் அதே தளத்தில் தான் இருக்கிறேன். நானும் சினிமா நடிகர். Cinema is a powerful media. Cinema is the most powerful media. இந்த மீடியாவை வச்சுக்கிட்டு நீங்க மக்களை ஏமாத்தணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏமாந்து போவோம்.
நம்ம ஏமாந்து போவோம். அதே மாதிரி நீங்க ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணுங்க, ஆண்ட கட்சியை விமர்சனம் பண்ணுங்க, யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க. ஒரு கட்சியை ஏன் விமர்சனம் பண்றீங்க? கேட்டா அவங்க ஆண்ட கட்சி, ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, அவங்கள மட்டும்தான் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம், இவங்கள விமர்சனம் பண்ணல. ஏன் பண்ண வேண்டியதுதானே? இன்னைக்கு நீங்க பேசுறீங்கல்ல, தூத்துக்குடியில செத்து போனாங்கன்னு, ஸ்டெர்லைட்ல 13 பேர் செத்து போனாங்கன்னு பேசுறீங்களா? ஏன் உங்க தலைவர் பேச வேண்டியதுதானே? ஏன் உங்க தலைவர் பேச வேண்டியதுதானே? ஐயா, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்களே, உங்க தலைவர் பேச வேண்டியதுதானே? அப்போ ஏன் பேசல? அப்ப ஏன் போகல? அப்ப ஏன் பேசல? அரசியல்னா எல்லாம் பேசு. ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, மத்திய கட்சியா இருந்தாலும், எந்த கட்சினாலும் பேசு. ஏன் ஒரு கட்சியை மட்டும் டார்கெட் பண்றீங்க? ஏன் ஒரு கட்சியை மட்டும் கார்னர் பண்றீங்க? நாங்க அப்படியா பேசுறோம்? எல்லா கட்சியும் பேசுறோம்ல, அதான அரசியல். கார்த்திகன், I am correct? அப்போ ஆமக்கறி சாப்பிட்டா என்ன, AK-47 எடுத்தா என்ன, எதை எடுத்தா உங்களுக்கு என்னங்க? களத்துல தன்னந்தனியா நிக்கிறாருலங்க அவரு, அதுக்கு நம்ம பாராட்டு பண்ணணுமா வேண்டாமாங்க? தனியா நிக்கிறார்ல, இல்ல எந்த பின்பலமும் இல்லாம 8.33%. நான் அதுக்காக சீமான் அண்ணனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்லாம் கிடையாது. நான் நின்ன தொகுதியில என்னை விட ஓட்டு ஜாஸ்தி அங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் நான் நின்னேன், 11,000 ஓட்டு வாங்கினாங்க. சாதாரண விஷயம் கிடையாதுங்க அந்த 11,000 ஓட்டு. ஏன் ஓட்டு போடுறாங்க? நாங்க வந்ததுனால உங்க ஓட்டு சதவீதம் குறையும்னு சொல்றீங்க. கூடிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி, கூடிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நாம் தமிழருக்கு கூடிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? சும்மா இந்த மாதிரி ஏமாத்திட்டு பொய் சொல்லிட்டு இந்த மாதிரி சினிமா டயலாக் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா மக்கள் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. யார் என்ன செய்யறாங்க, என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரியும். நான் சொன்ன மாதிரி ஃபேஸ் வேல்யூ, கரிஷ்மா, அதை வச்சு மட்டுமே அரசியல் பண்ண முடியாது. அரசியல்ங்கிறது கீழே இருந்து ரூட் லெவல்ல இருந்து வரணும், பூத்து லெவல்ல இருந்து வரணும், பிஎல்ஓல இருந்து வரணும். இன்னைக்கு உயிரை கொடுக்கணும். இருக்கிறாங்க, யாருக்கு இருக்கிறாங்க, எதுக்கு இருக்கிறாங்க? கேப்டன் Vijayakanth உக்காக உயிரை கொடுக்கறதுக்கு நாங்க இருக்கிறோம். கேப்டன் Vijayakanth உக்காக உயிரை கொடுக்கறதுக்கு எங்களுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. உங்களை மாதிரி உயிரை எடுக்கிறதுக்கு இல்ல, உயிரை எடுக்கிறதுக்கு இல்ல. மொத மாநாட்டில் 3 பேருங்கிறாங்க, 4 பேர் 5 பேருங்கிறாங்க, ரெண்டாவது மாநாட்டில் 3 பேருங்கிறாங்க, கரூர்ல 41 பேருங்கிறாங்க. என்னங்க, அரசு சொல்லதான் செய்வான், அதிகாரி சொல்லதான் செய்வான். வந்தா பெரிய ஆபத்து சொல். நீ போகணுமா வேண்டாமா? நீ ஆஸ் ஏ ஹியூமன் பீயிங் நீங்க போகணுமா வேண்டாமா? போகணும்ல.
பேச வைக்கிறீங்க. நான் பேசக்கூடாது திட்டக்கூடாதுன்னு வந்தேன், பேச வைக்கிறீங்க. அது வல்ல அரசியல் மாற்றத்தை உருவாக்கணும்னா அந்த மாற்றத்தை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல உங்க கொள்கை கோட்பாடை சொல்லுங்க. முதல்ல 5 தலைவருங்கிறீங்க, அப்புறம் 7 தலைவருங்கிறீங்க. ரெண்டாவது மாநாட்டில் 2 தலைவர் போயிட்டாரு, மூணாவது எம்ஜிஆர் எங்க தலைவர், அண்ணா எங்க தலைவர், நாங்க எம்ஜிஆரை வச்சுக்குவோம், நாங்க அண்ணாவை வச்சுக்குவோம். நீங்க யாரை வேணாலும் வச்சுக்கோங்க. எம்ஜிஆர் மாதிரி ஆயிர முடியுமா? இல்லை அறிஞர் அண்ணா மாதிரி ஆயிர முடியுமா? எங்க முத மாநாட்டில் ஏங்க எங்க தலைவர் பேரை சொல்லலை நீங்க? ரெண்டாவது மாநாட்டில் எங்க அண்ணன் புரட்சி கலைஞர் மதுரைனாலே அவர் ஞாபகம் வருதுன்னு ரெண்டாவது மாநாட்டில் சொல்றீங்க. ஏன் முதல் மாநாட்டில் சொல்லியிருக்க வேண்டியதுதானே? செந்தூரப்பாண்டி இல்லைன்னா நீங்க யாரு? அது வேற டாபிக், விடுங்க, அதை விடுங்க. எஸ்ஏசி சார் படம் 19 படம் எங்கள் கேப்டன் நடித்தார். எஸ்ஏசி சார் வந்து கேப்டன் ஹீரோவை போட்டு 19 படம் எடுத்திருக்கிறாரு. அது வேற. அந்த நன்றி கடனுக்காக எஸ்ஏசி சாருக்காக குரு பக்திக்காக செந்தூர பாண்டி படத்தில் நடிச்சு கொடுத்தாரு, அது வேற. இடும்பாவனம் கார்த்திக் அண்ணன் கூட சொன்னார், ஏன் வந்து ஒரு நன்றி கடனுக்காக சம்மு பாண்டியன் சம்மு தம்பி சம்முக்கு ஏன் அவர் செய்யலை அப்படின்னா, அது அவங்களுடைய பர்சனல், அதை நம்ம கேட்கவும் முடியாது, அவங்களும் கேட்கவும் மாட்டாங்க, இவங்களும் செஞ்சால் அது அவங்க இஷ்டம், புரியுதுங்களா? அதனால அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு வரவே இல்லை. நம்ம என்ன பேச வந்தோம்? ஜனநாயகம்னா என்ன, ஓட்டு உரிமைனா என்ன, ஓட்டு ஏன் போடணும், ஓட்டு எதுக்காக போடணும், ஓட்டு யாருக்காக போடணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நமக்கு கடவுள் 6 அறிவு கொடுத்துருக்கிறாரு. இந்த 6 அறிவை தயவு செய்து பயன்படுத்துங்க. சினிமாங்கிறது வேற, நிஜம்ங்கிறது வேற, நிழல்ங்கிறது வேற. சினிமா நிழல், ஏன்னா நான் அந்த மீடியாவில் தான் இருக்கிறேன். சினிமாங்கிறது வேற, அது மாஸ் மீடியா, அதெல்லாம் நம்ம ஒத்துக்குவோம். பட் அது நிழல். நிஜம் என்னன்னு பாருங்க. மக்களை பற்றி சிந்திக்கிறவங்க யாரு, மக்களுக்காக குரல் கொடுக்கிறவங்க யாரு, மக்களுக்காக உயிரை கொடுக்கிறவங்க யாரு அப்படின்னு பாருங்க. தெளிவான ஒரு சிந்தனைக்கு வாங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கும் 2026 ஓட்ட போடுங்க. பேச்சில் நிறைய இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.